வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரள மாநிலம் ஆலப்புழா பகுதியில் பறவை காய்ச்சல் பரவி வருகிறது. வளர்ப்பு கோழிகள் மற்றும் வாத்துகள் அதிக அளவில் உயிரிழந்துள்ளன. கட்டுப்படுத்த கேரளா மாநில கால்நடை பராமரிப்புத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. தமிழக எல்லைக்குள் பறவை காய்ச்சல் பரவாமல் இருக்கும் வகையில் தமிழக கேரளா எல்லையோர சோதனைச் சாவடிகளில் அனைத்து வாகனங்களும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு அனுமதிக்கப்படுகிறது.
மைக்ரேட்டிங் பேர்ட்ஸு இல்லை இந்த கோழிகளோடைய அந்த எச்சம், மலம், அதோட சலைவா, அதோட சளி, அது கூட கான்டாக்ட் வச்சுருக்கும் போது மற்ற பர்சனலுக்கும் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதால் பாதிக்கப்பட்ட கோழிகள் வந்து என்ன ஆகும்னா அதோட தலைப்பகுதி வந்து வீங்கிக்கும், அதோட அந்த கொண்டை பகுதி வந்து ஒரு மாதிரி ப்ளூ ப்ளூயிஷ் கலராக மாறிடும். அதே மாதிரி ஒரு வகையான அந்த க்ரீனிஷ் டயரியா இதெல்லாம் இருக்கும். ஒரு சில டைம் வந்து இந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது அதோட கழுத்து பகுதி வந்து தொங்க தொங்க போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். இப்போ இந்த இந்த கேரளாவில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிற ஸ்ட்ரெயின் வந்து ஹெச் ஃபைவ் என் ஒன். இது வந்து ரொம்ப ஹைலி பேத்தோஜெனிக் ஸ்ட்ரெயின். இது வந்து அதிகமான அந்த நோயோட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பா வந்து கோழிகளையோ இல்லை மற்ற பறவைகளையோ தாக்கும் போது என்ன ஆகும்னா அதில் வந்து அந்த இறப்பு விகிதம் வந்து நூறு சதவீதம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முட்டை உற்பத்தி திறன் வந்து நூ முழுவதுமாக குறைவது, நூறு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பறவை காய்ச்சல் வரும்போது நம்ம வந்து மூணு மூணு விஷயத்துல வந்து நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதாவது அந்த பறவைகள், அதில் வந்து பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் மற்றும் உள்ளே போயிட்டு வர பர்சனல்ஸு, அப்புறம் இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம அங்கே அந்த கோழி பண்ணைகளில் பயன்படுத்தக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ், இதையெல்லாம் நம்ம வந்து தரவாக டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வெளியிலேருந்து ஆட்களை வந்து புதிதாக உள்ளே வந்து நம்ம பண்ணைக்குள்ளே வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அந்த ஃபுட் டிப்பு இதிலெல்லாம் வந்து முழுமையான கிருமி நாசினி நம்ம வந்து வச்சு ஆரம்பத்துலேருந்து அந்த பயோசெக்யூரிட்டி மெஷர்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம பண்ணும்போது அந்த பறவை காய்ச்சல் நோய் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஏற்படாதவனா நம்ம வந்து பாதுகாக்க முடியும்.
அவங்க பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு தண்ணி எடுத்து கொடுத்துட்டோம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வரல.
லைன்ல இருந்து ஒரு மோட்டர்ல இருந்து ஒரு கலெக்ஷன் வருங்க. அந்த பையனுக்கு எட்டு மாசமா சம்பளம் கொடுக்கல. எப்படி சார் தண்ணி திறந்து விடுவாங்க?
அது அந்த பையனுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே கொடுக்காம பொதுவாக யாருக்குமே கொடுக்கல.
பொதுவாகவே இந்த மாதிரி பண்றாங்க. இந்த மாதிரி தண்ணி அங்கிட்ட இங்கிட்ட இருக்கும்போது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெல்லியாளம் நகராட்சியின் பதினாறாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது கைதுகொல்லி கிராமம். இங்கு அரசு பழங்குடியினர் பள்ளி அருகே இருபது குடும்பத்தினர் குடியிருந்து வருகின்றனர். இங்கு கடந்த எட்டு மாதமாக குடிநீர் சப்ளை இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் பகுதிக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தினர். இதையடுத்து நகராட்சி மூலம் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் செலவில் புதிய குடிநீர் குழாய்கள் பொருத்தி குடிநீர் சப்ளை செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பணி கிடப்பில் போடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட மக்கள் தேர்தலுக்கு முன்பாக குடிநீர் வசதி ஏற்படுத்தி தராததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட முடிவு செய்தனர்.
அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக குடிநீர் வசதி ஏற்படுத்தப்படும் என்று உறுதியளித்தனர். ஆனால் ஒரு சில நாட்கள் மட்டுமே லாரியில் குடிநீர் விநியோகம் செய்தனர். தேர்தல் முடிந்ததும் குடிநீர் விநியோகம் முழுமையாக நிறுத்தப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மாற்றுத்திறனாளி பெண்ணுடன் வந்து நகராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து கவுன்சிலர் செல்வராணி தலைமையில் முற்றுகை போராட்டம் செய்தனர். தொடர்ந்து தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சங்கரேஸ்வரன், நகராட்சி ஆணையாளர் குமரி மன்னன் ஆகியோர் பொதுமக்கள் மற்றும் வார்டு கவுன்சிலருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். முதற்கட்டமாக ரப்பர் குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதுடன் லாரி மூலமும் குடிநீர் விநியோகம் செய்யப்படும் என்றும், தனிநபர் குடிநீர் இணைப்பு பெற விரும்பும் நபர்கள் விண்ணப்பம் கொடுத்தால் உடனடியாக குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆணையாளர் உறுதியளித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
எங்க எங்க உரிமை இல்ல இல்ல
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாணிக்காபுரம் ரோட்டில் உள்ள ரேஷன் கடை ஊழியர் தர்மராஜ், வயது ஐம்பத்தி இரண்டு. அதே பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் ரேஷன் வாங்க மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு வந்துள்ளார். அவரிடம் அருவருக்கத்தக்க வார்த்தையால் தர்மராஜ் திட்டினார். ஆத்திரமடைந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். தர்மராஜ் மீது போலீசில் புகார் கூறினர். ரேஷன் பொருட்களை எடை குறைவாக வழங்குவதாகவும் தர்மராஜ் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அவரை போலீசார் ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். தர்மராஜ் மீது வழக்கு பதிவு செய்து அவரை டிஸ்மிஸ் செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
டைம் ஆச்சு, நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொன்ன பிரச்சனை முடிஞ்சதுங்க.
என்ன கிட்ட சம்பளம் வாங்குறவர் தாங்க, நமக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். இல்ல லேட் ஆகி போச்சா நாளைக்கு வாங்க, ஒரே வார்த்தையில முடிஞ்சது. அதுன்னு எவங்கிட்ட படுத்திருந்துட்டு நேரம் கழிச்சு வர்றேன்னு அவன் கேட்கறது யாரு? பொம்பளை அந்த வார்த்தை கேட்கலாமா? ஒன்றரை கிலோ இன்னொரு பொம்பளைக்கு ஒன்றரை கிலோ பேர எழுநூறு கிராம் தான் போட்டு மல்லிகை மல்லிகை கடையில கொண்டு போய் வெயிட் போட்டிருக்கேன், கேட்டா மறந்துட்டு போட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஏழுநூறு கிராம் இருந்துச்சு, எட்நூறு கிராம் தான் குறையுதுங்க. அஞ்சு கிராம் பத்து கிராம் குறையலாங்க. அது எவ்வளவு போடுறப்ப எச்சு கம்மி ஆகும் இல்லைன்னு சொல்லலைங்க. எட்நூறு கிராம் குறையுங்களா? அதாவது கணக்கு பில் போடுறாங்க. அதுல அங்க நின்று ரேகையை வச்சாரு, இந்த சைடு வரவே இல்லை.
போட்டுக்கிட்டு போங்க, அவன் தலைமறைவாயிட்டான்னா நாங்க பொறுப்பு இல்லை.
வாங்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு அப்புறம் பத்து பேர் வாங்கியிருக்காங்க. அப்படியே நான் டைம் முடிஞ்சு வந்திருந்தா கூட நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த வார்த்தை கேட்கக்கூடாது.
இதே கடையில தான் நான் எடை போட்டு வந்தேன். வாங்க, நான் கேட்டு சொல்றேன். இப்பவே நீங்களே வந்து கேளுங்க.
கேரளாவில் நாளை லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. சாலையின் ஒரு பகுதி தமிழக எல்லையாகவும் மறுபகுதி கேரள எல்லையாகவும் உள்ள தாளூர் மற்றும் நம்பியார் குன்னு சோதனைச் சாவடிகளில் தமிழக மற்றும் கேரள மாநில தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரள மாநிலம் ஆலப்புழா பகுதியில் பறவை காய்ச்சல் அதிகரித்து வளர்ப்பு கோழிகள் மற்றும் வாத்துகள் அதிக அளவில் உயிரிழந்து வருகிறது. பறவை காய்ச்சல் தமிழகத்திற்குள் பரவாமல் தடுக்கும் வகையில் மாநில எல்லை சோதனைச் சாவடிகளில் கேரளாவில் இருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்களும் ஆய்வு செய்யப்பட்டு கிருமி நாசினி தெளித்த பின்னரே தமிழக எல்லைக்குள் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் கேரளாவில் இருந்து கோழி இறைச்சிகளை ஏற்றி வரும் லாரிகளையும் தமிழக எல்லைக்குள் விட அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதி சோதனைச் சாவடிகளில் பறவை காய்ச்சல் ஆய்வு குறித்து அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். இங்கு நம்பியார் குன்னு என்ற இடத்தில் கேரளாவில் இருந்து தமிழகத்திற்குள் அதிக அளவில் வாகனங்கள் வரும் நிலையில் கால்நடை பராமரிப்புத்துறை எந்த வாகனங்களையும் ஆய்வு செய்யவில்லை, கிருமி நாசினி தெளிக்கவும் இல்லை. மாறாக வாகனங்களின் பதிவு எண்களை மட்டுமே குறித்துக் கொள்கின்றனர். அதிகாரிகளின் அலட்சியத்தால் நீலகிரியில் பறவை காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேகதாது அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். காவிரியில் தமிழக உரிமைகளை மீட்டெடுக்க வலியுறுத்தி விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் காவிரி பாசன விவசாயிகள் நலச்சங்க தலைவர் ராஜாராமன் தலைமையில் நடைபெற்றது.
இன்னைக்கு காவேரி தான் தமிழ்நாடு முழுக்க குடிக்கக்கூடிய தண்ணியும் காவேரி தண்ணி தான். நம்முடைய எல்லா இதுக்கும் தான். ஆக அந்த மேற்று மேகதாதுல கட்டிட்டா குடிக்கக்கூட தண்ணி கிடையாது. அதனால தமிழ்நாடு முழுக்கவே ஒரு எழுச்சி கிளம்பணும். எப்படி நடுவர் மன்றம் அமைப்பதற்காக ஊருக்கூறு மனித சங்கிலிகள், அதுல கலெக்டர்லாம் கலந்துக்கிட்டாங்க, ஜட்ஜெல்லாம் கலந்துக்கிட்டாங்க நடுவர் மன்றம் அமைக்கணும்னு. அது மாதிரியான ஒரு இது வரணும். அதுக்கு முன்னேற்பாடாக இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நம்ம சுப்ரீம் கோர்ட் தான் நம்மளை காப்பாத்துது. அதனால நம்ம சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், தமிழ்நாடு மேகதாது கட்டக்கூடாதுன்னு. அதை வயலேட் பண்ணாம சுப்ரீம் கோர்ட் தமிழ்நாடு மக்களுடைய சாதகமான தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளவு மக்களும் கேட்கிற மாதிரி ஒரு மனு ஒண்ணு இது பண்ணி எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி இந்த கையெழுத்தை நம்ம தினம் Supreme Court, respected Chief Justice Supreme Court அவர்களுக்கு அனுப்புவது. அது வரிசையா ரெண்டு மூணு மாசம் எப்படி பாத யாத்திரை நடத்துறாங்களோ அது மாதிரி மதிப்புக்குரிய பி ஆர் பாண்டியன் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு இன்னைக்கு அமைக்கப்படுது. இந்த குழு என்னைக்கு ஒரு தேதியை குறித்து பூம்புகார்ல ஆரம்பிச்சு மேட்டூர் வரையில் தினம் ஒரு நாள் ரெண்டு நாள் எப்படி இப்போ தலைவர்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்களோ அது மாதிரி போய் இது மாதிரியான நூறு இருநூறு முன்னூறு கையெழுத்துக்கள் வாங்கி ஒரு லட்சத்துக்கும் குறைச்சல் இல்லாத கையெழுத்தை போட்டு சுப்ரீம் கோர்ட் மேகதாதுவில அணை கட்ட உத்தரவு கிடையாது அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த பாத யாத்திரை போராட்டம் தொடரும். இந்த இதை நாம இதை உசுரா எடுத்துக்கிட்டோம்.
கர்நாடக அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்து விட்டதாக கூறி மேகதாட்டு அணையை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் உடனடியாக கட்டி முடிப்போம் என்று அவர்கள் சூளுரைக்கிறார்கள். அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அதனை மறுத்து வருகிறார், மௌனம் காத்து வருகிறார். இதனால் ஒட்டுமொத்த தமிழக காவிரி விவசாயிகள் பிரச்சனையை மீண்டும் பறிகொடுக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் தான் காவிரியில் பல உரிமைகள் விட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் விவசாயிகள் போட்ட வழக்கிலேதான் அரை நூற்றாண்டு காலம் போராடி பெறப்பட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் இன்றைக்கு கர்நாடகாவுக்கு ஆதரவாக கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு மத்திய அரசிடம் அனுமதி கோரி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நிராகரிக்க வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் அமைச்சரவையிலும் தீர்மானம் நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்திற்கு அவசரமாக தெரிவியுங்கள், மத்திய அரசை நிராகரிக்க வலியுறுத்துங்க என்று கேட்டு பார்த்தோம், அழுது பார்த்தோம், போராடி பார்த்தோம். முதலமைச்சர் இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை.
இந்த நிலையில் கர்நாடகம் மிக தீவிரமாக அணை கட்டுவதற்கு பகிரங்கமாக களமிறங்கி இருக்கிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் மௌனம் காப்பது தமிழ்நாடு விவசாயிகள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீதான நம்பிக்கை முற்றிலும் இழந்துவிட்டோம். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசை கண்டித்து முதல் போராட்டமாக மேகதாட்டு அணையை தடுத்து நிறுத்துவதற்கும் ராசிமணலில் அணை கட்டி தமிழ்நாட்டில் கடலில் கலக்கக்கூடிய உபரி நீரை தடுத்து நிறுத்துவதற்கும் வலியுறுத்தி வருகிற மே இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு தஞ்சாவூர் கீழ்காவிரி வடிநில வட்ட கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை ஆயிரக்கணக்கான விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி தீர்வு காண முயற்சிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதனை தொடர்ந்து தொடர் போராட்டங்களை தஞ்சாவூரில் அறிவிக்க இருக்கிறோம். இதற்கான திட்டமிடுகிற வகையில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்திருக்கிற பல்வேறு விவசாயிகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பனைக்கம்பட்டி ரங்கசமுத்திரத்தில் எழந்தகுட்டை ஏரியில் மர்ம நபர்கள் மூட்டை மூட்டையாக மருத்துவ கழிவுகளை கொட்டிச் சென்றனர். அதை பார்த்து அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஏரியில் மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் பயனில்லை. கழிவுகளை கொட்டிவிட்டு செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. மாவட்ட நிர்வாகம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்க வேண்டும். ஏரியை சுற்றி மின் விளக்குகள் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
இழந்த குட்டையில் வந்து ஒரு சுமார் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நிறையா தன்னார்வலர்கள் மற்றும் பஞ்சாயத்து மூலியமாக குட்டையை சுத்தம் செஞ்சோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது மணி நேரம் ஜேசிபி ஓடிச்சு. அதுக்கான பஞ்சாயத்துலேயும் வந்து அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க, தன்னார்வலர்கள் அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்து நம்ம வந்து இதை சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம அப்போவே வந்து என்ன கோரிக்கை அப்படின்னா, இங்கே வந்து சிசிடிவி கேமரா மாட்டணும், இதில் தெருவிளக்குகள் அமைச்சு கொடுக்கணும், அப்புறம் கண்காணிப்பு இருக்க வேணும் அப்படிங்கிற இதில் வந்து நம்ம பஞ்சாயத்துக்கிட்ட கோரிக்கையே வச்சுருந்தோம். அந்த கோரிக்கை மனு வந்து இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மூலிமா கலெக்டர் ஆஃபீஸ்லேயுமே கலெக்டருக்கும் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் பண்ணியும் இப்போ மறுபடியும் வந்து பழைய நிலைக்கே திரும்பி இருக்கிறது. அதாவது மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் பல்லடம் நகரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்டிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சுகாதார கேடாக இருக்குது. இப்போ பறவை காய்ச்சல் வேற பரவிட்டு இருக்கிறதுனால இந்த கோழி கழிவுகளை இங்கே கொண்டு வந்து கொட்டுறதுனால நம்ம தமிழகத்திலும் பறவை காய்ச்சல் பரவுவதற்கான அபாயம் இருக்கிறது. இதற்கு தக்க நடவடிக்கை என்று எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சாலையானது தரம் உயர்த்தப்பட்டு பழைய காலத்தில் வந்து இது கொச்சின் ஃப்ரான்டியர் ரோடு என்று சொல்லுவார்கள். இது கேரளாவுக்கு ஒரு இணைப்பு சாலையாக இருக்கிறது. இந்த வழியில் செல்லக்கூடிய வாகனங்கள் இரவு நேரங்களில் வந்து இந்த குப்பைகளை கொண்டு வந்து கொட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். இது வந்து நம்ம இரவு நேரம் என்பதால் இதை க கண்காணிக்க முடியாமல் இருப்பதற்கு நமது பஞ்சாயத்து நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.